வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளையோட ஒரு பிரம்மாண்ட சூப்பர் ஹிட் சீரியல் முடிவுக்கு வருது. அது என்ன சீரியல்னு முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் மூன்று வருடமாக சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் thamizhum saraswathiyum serial. இந்த சீரியல் நாளை மாலை ஆறு மணியோட முடிவுக்கு வருது. climax காட்சிகள் நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த சீரியலோட climax காட்சிகள் ஒளிபரப்புவாங்க. இந்த சீரியலில் சரஸ்வதியா நடித்த நட்சத்திரா அவங்க தன்னோட கடைசி பதிவை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. நட்சத்திரா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எழுநூற்றி பதினேழு எபிசோடுகள் உங்களோட இருந்தேன். மூன்றரை வருடம் என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத பல தருணங்கள் சரஸ்வதி மூலமாக எனக்கு கிடைச்சிருக்கு. என்ன உங்களோட சரஸ்வதியாக நீங்கள் ஏற்றுக்கிட்டது ரொம்பவும் நன்றி மக்களே. சீரியலில் என்னோட சரஸ்வதி கதாபாத்திரம் முடிவுக்கு வந்துடலாம், ஆனால் எப்போவுமே உங்களோட நான் இருப்பேன் சரஸ்வதியா. என் வாழ்க்கையில் ரொம்பவும் பெஸ்ட்டு டைமாக நான் கருதுறது என்னோட thamizhum saraswathiyum டீமில் நான் அவங்களோட ஒர்க் பண்ண வாய்ப்புகளை தான். எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவி, ஆனந்த விகடன் எல்லோருக்குமே நன்றி. மற்றும் என்னோட ஃபேன்ஸுக்குமே எனக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நட்சத்திரா அவங்க பதிவிட்டிருக்காங்க. நாளை மாலை ஆறு மணியோட இந்த சீரியல் முடியிறது. இதுக்கப்புறம் வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து thamizhum saraswathiyum சீரியலில் ஒளிபரப்பான ஆறு மணி நேரத்தில் இனி மோதலும் காதலும் சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.